Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் அறுபத்தி இரண்டு. மிருணாளினியிடம் பேசிவிட்டு வெற்றியின் எதிரில் புன்னகையோடு வந்து அமர்ந்தான் முரளி. முரளியை பற்றி அறியாத வெற்றி இவன் எல்லாம் ஒரு ஆளா என்ற ரீதியில் திமிரோடு பார்த்து கொண்டிருக்க அவர் மனதை படித்து விட்டிருந்தான் முரளி. உள்ளுக்குள் விளைந்த புன்னகையோடு பேச ஆரம்பித்தான். அப்புறம் சொல்லுங்க, என்ன விஷயம்? அதுதான் சொன்னேனே, என் அண்ணன் பொண்ணை நிச்சயம் பண்ணியிருக்கீங்க, அதுதான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலாம்னு வந்தோம். ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு சித்தி சித்தப்பா இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாம போச்சே. என்ன பண்றது, எல்லாம் நேரம். எங்ககிட்ட தான் நிச்சயம் பண்ண போற விஷயத்த சொல்ல சொல்லலான்னு பார்த்தா உங்ககிட்டயும் எங்களை பத்தி சொல்லலையா? பாவமாக முகத்தை வைத்து கேட்டார் வெற்றி. தமயந்தி மெல்ல அவரை இடித்தார். என்னங்க, இப்போ எதுக்கு நம்ம பொண்ணையே இவங்க கிட்ட தப்பு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? வந்த வேலையை பார்ப்போம். இந்த வேலைக்கு தானடி வந்தேன், மனதிற்குள் சொல்லி கொண்டார் வெற்றி. சரி சொல்லுங்க, நீங்க என்ன பண்றீங்க? முரளி கேட்க பெருமையாக தங்கள் கடையை பற்றி கூறினார் வெற்றி. ஓ, பண்ருட்டியில ஏவி சூப்பர் மார்க்கெட்டா? கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப பெரிய கடைதான். பரவாயில்லையே, அந்த கடைக்கு நீங்க தான் ஓனரா? ரொம்ப சந்தோஷம். அதை கேட்டு வெற்றியின் முகத்தில் பெருமை தாண்டவமாடியது. என்ன இருந்து என்ன சம்பந்தி பிரயோஜனம்? சொந்த அண்ணன் பொண்ணு நம்மளை ஒதுக்கி வச்சிருக்காளே. அட விடுங்க, சின்னவங்க தப்பு பண்ணா கண்டுக்காம போய்கிட்டே இருக்கணும். அவங்கள சரி பண்ண நினைச்சா நாம தான் வாழ்க்கையை இழந்துட்டு நிக்க வேண்டியதா இருக்கும். மிகவும் சாதாரணமாகவே அவன் கூற மனதிற்குள் அதிர்ந்தார் வெற்றி. இவன் எந்த அர்த்தத்தில் சொல்கிறான் என்று முரளியின் முகத்தை ஆராய அதிலிருந்து அவரால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தமயந்தி எதுவும் புரியாமல் அவர்கள் பேசுவதை பார்த்து கொண்டு இருந்தார். ஆனால் தன் கணவர் பேசும் பேச்சு அவருக்கு பிடிக்கவில்லை என்பதை அவர் முகத்தில் இருந்தே முரளி கண்டுகொண்டான். அப்போது சத்யா அவர்களுக்கு சிற்றுண்டி கொண்டு வர, சத்யா, சம்பந்தி அம்மாவை கூட்டிக்கிட்டு போய் வீட்டை சுத்தி காட்டு, நம்ம குடும்பத்தை பத்தி சொல்லு என்று அவரை அங்கிருந்து அகற்றுவதற்காக கூறினான் முரளி. தமயந்தி பயந்தார். தான் அருகில் இருக்கும் போதே இப்படி பேச ஆரம்பித்திருக்கும் தன் கணவர் தான் எழுந்து சென்று விட்டால் என்னவெல்லாம் பேசுவாரோ என்ற யோசனையோடு, இருக்கட்டும் பரவாயில்ல என்றார். முரளி கூறியதின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட சத்யா, அட நீங்க வாங்க அண்ணி, ஏன் தயங்குறீங்க? நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா ஆக போறோம், பேசி பழகிக்கலாமே என்று அவரின் கைப்பிடித்து இழுத்துச் சென்றாள். உள்ளுக்குள் விளைந்த பயம் முகத்தில் தெரிய தன் கணவரை திரும்பி திரும்பி பார்த்தபடி சத்யாவோடு சென்று விட்டார் தமயந்தி. டிஃபன் எடுத்துக்கோங்க என்ற முரளி, நீங்க வந்து இப்போ எங்களை சந்திச்சு பேசுறது ரொம்ப சந்தோஷம். நாங்க கூட அப்பா இல்லாத பொண்ணாச்சே, யாரும் ஆதரவுக்கு இல்லையே அப்படின்னு பரிதாபப்பட்டு நிச்சயம் பண்ணோம். இப்படி ஒரு சித்தப்பா இருக்காருன்னு தெரியாம போச்சு பாருங்க என்றான். என்ன பண்றது, இக்கட்டான சூழ்நிலையில உதவி பண்ணியும் எங்களை தள்ளி வச்சிருக்கா. அப்படி என்ன உதவி பண்ணீங்க?
என்னன்னு சொல்றது, எங்க அண்ணன் இறந்தப்போ அவ்வளவு கடன் வாங்கி வச்சிருந்தாரு. அதையெல்லாம் அடைக்க நான் அவளுக்கு தோள் கொடுத்தேன். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவளை படிக்க வச்சதெல்லாம் நான் தான். எங்க வீட்லயே எங்க அண்ணிய குடி வச்சு நல்லா பார்த்துக்கிட்டோம். ஆனா என்ன பண்றது, நாம எவ்வளவுதான் பாசம் காட்டினாலும் திரும்பவும் அதை நம்ம கிட்ட வராதப்போ அதோட அருமை வீணாகிடுது. அவ படிச்சு முடிச்சதும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் எங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அவ அம்மாவை கூட்டிக்கிட்டு விழுப்புரம் போயிட்டா. அதுக்கப்புறம் எங்க கிட்ட பேசுறது இல்ல. உச்சு கொட்டினான் முரளி. தப்புதான், இவ்வளவு பாசம் இருக்கிற ஒரு சித்தப்பாவை தவிர்க்கிறது எவ்வளவு பெரிய தப்பு. இப்படி ஒரு பொண்ணு எங்க குடும்பத்துல எப்படி வந்து வாழப் போறாளோ? உள்ளுக்குள் குத்தாட்டம் போட்டார் வெற்றி. அது முகத்திலும் கொஞ்சம் பிரதிபலித்தது. மனதிற்குள் நினைத்தாலே அதனை கண்டுபிடித்து விடும் முரளி முகத்தில் தெரிவதை படிக்காமல் விட்டு விடுவானா? சில நொடிகளில் முகத்தை மாற்றிக்கொண்டவர், விடுங்க சம்பந்தி, சில விஷயங்களை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுக்காக கல்யாணத்தை எல்லாம் நிறுத்த முடியாது பாருங்க. அவளுக்கு சப்போர்ட்டா எப்பவும் நான் இருப்பேன், அவளுக்கு பிடிக்கலனாலும் என்றார் வெற்றி அக்கறையாக. இந்த வார்த்தை போதும் சம்பந்தி, அப்புறம் பேச்சு மாற மாட்டீங்களே என்றான் முரளி. அவன் விரிக்கும் வலையில் விழப்போகிறோம் என்பதை அறியாமல் வேகமாக சம்மதித்து தலையசைத்தார் வெற்றி. அப்போ சரி, நாங்க மிருணாவை பத்தி விசாரிச்சுட்டு தான் நிச்சயதார்த்தம் செஞ்சோம். என்ன இருந்தாலும் கடன்ல இருக்கிற ஒரு பொண்ணை எங்க வீட்டுக்கு மருமகளா கூட்டிக்கிட்டு வர ஒரு தயக்கம் இருந்தது தான். இப்போதான் நிம்மதியா இருக்கு. அப்படின்னா கல்யாணத்தை நிறுத்த போறீங்களா? மனதிற்குள் சந்தோஷித்தார் வெற்றி. இப்படி ஒரு சித்தப்பா இருக்கும்போது என்ன கவலை? நீங்க என்ன பண்றீங்க? அவளோட கடனை எல்லாம் அடைச்சிடுங்க. உங்ககிட்ட இல்லாத பணமா? எவ்வளவு பெரிய பிஸ்னஸ்மேன் நீங்க. அண்ணன் பொண்ணுக்காக வீடு தேடி வந்திருக்கீங்க. அவளுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு துடிக்கிறீங்க. அதை நாங்க தடுப்போமா? அப்புறம் அவங்க வீடு கூட கொஞ்சம் பழசா இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணி பெயிண்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணிடுங்க. ஏன்னா எங்க சொந்தக்காரங்க எல்லாம் வீட்டுக்கு பார்க்க வர்றப்போ நல்லா இருக்கணும் இல்லையா? அப்படியே அந்த வீட்டை சரி பண்ண லேட் ஆகும்னா பண்ருட்டியில நீங்க இருக்கிற வீடு கொஞ்சம் வசதியான வீடு தானே, புது வீடு வேற, கொஞ்சம் வருஷம் தானே ஆகியிருக்கும் அதை கட்டி. அந்த வீட்டில் வச்சு நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். நான் எங்க சொந்தக்காரங்களை எல்லாம் அங்கே கூட்டிகிட்டு வந்தா எங்களுக்கும் கௌரவமா இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க அம்மாவை தனியா விட ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்தா மிருணா. நீங்க இருக்கும்போது என்ன கவலை? உங்க வீட்டில் அவங்கள வச்சுக்கோங்க, உங்க கூடவே இருக்கட்டும். அப்புறம் மிருணாவோட வசதியை மனசுல வச்சுக்கிட்டு நாங்க அதிகமா எதுவும் கேட்காம விட்டுட்டோம். இப்போதான் நீங்க இருக்கீங்களே. கல்யாணத்துக்கு எங்க வீட்டில் எல்லாருக்கும் துணி எடுத்து கொடுக்கணும். என்னோட நாலு தம்பிங்களும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிச்சு பார்த்துக்க மாட்டாங்க. அதனால மிருணாவுக்கு நாத்தனார் முறைன்னா அது நாலு பொண்ணுங்க இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் பட்டு துணி நகை எடுத்து கொடுக்கணும். அப்புறம் ஆதி பைக்கு தான் வச்சிருக்கான், ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்க. உங்களுக்கு ரெண்டு பசங்க தான் இல்லையா? என்ன இருந்தாலும் உங்களுக்கு பொண்ணுன்னா அது மிருணா மட்டும்தானே. அவளுக்காக செய்ய மாட்டீங்களா என்ன? எவ்வளவு தூரம் அவளுக்காக வந்த நீங்க இதெல்லாம் செய்ய யோசிக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அப்புறம் அவளுக்காக கல்யாணத்துல முன்ன நின்று நீங்களும் உங்க மனைவியும் அவளை எங்க பையனுக்கு தார வார்த்து கொடுங்க. ஏன்னா நீங்க எல்லா கல்யாண செலவையும் பண்ணும்போது உங்களுக்கான மரியாதையை திருப்பி கொடுக்கறது தானே நியாயம். உங்களை மாதிரி பெரிய மனுஷனுக்கு அதுதான் கௌரவமும் கூட. பண்ருட்டி விழுப்புரம் ரெண்டு ஊர்லயும் அப்போதான் உங்க பெருமை எல்லாருக்கும் தெரியும்.
முரளி அடுக்கிக் கொண்டே போக மயக்கம் வராத குறையாக கேட்டுக்கொண்டிருந்தார் வெற்றி. என்ன இவன் கல்யாணத்தை நிறுத்த போற மாதிரியே முதல்ல ஆரம்பிச்சான், இப்போ என்ன இப்படி எல்லாத்தையும் நம்ம தலையில இறக்கி வைக்கிறான்? நாம கல்யாணத்தை நிறுத்த வந்துட்டு இப்போ கல்யாணத்தை எடுத்து நடத்த வேண்டிய சூழல்ல மாட்டிக்க போறோமோ? எண்ணியவருக்கு உள்ளுக்குள் திக்கென்று ஆனது. என்ன சம்பந்தி எதுவுமே பேச மாட்டேன்றீங்க? நான் சொன்னது எல்லாம் ஓகே தானே என்றான் முரளி அடக்கப்பட்ட சிரிப்போடு. நாங்க செய்யறதுக்கெல்லாம் ரெடிதான், ஆனா மிருணா எங்க கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்க மாட்டா. அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். அவளை சம்மதிக்க வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. நாங்க சொன்னா அவ கேப்பா. ஆனாலும் அவ எங்களுக்குன்னு மரியாதை கொடுக்கணும் இல்ல? அதுக்கு என்ன சம்மந்தி, நாங்க கொடுக்க சொல்றோம். ஏளனமாக சிரித்தார் வெற்றி. ஏன் சிரிக்கிறீங்க? உங்களை நினைச்சா பாவமா இருக்கு. நீங்க என்ன நினைச்சீங்க? நீங்க சொல்றதை எல்லாம் அவ கேட்டுக்கிட்டு நடப்பான்னா? அவளை பத்தி எனக்கு தான் தெரியும். திமிர் பிடிச்சவ. அவ நினைக்கிறது மட்டும்தான் நடக்கணும்னு நினைப்பா. யார் பேச்சையும் கேட்க மாட்டா. வீட்டுக்கு அடங்கி இருக்க மாட்டா. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாது. சின்ன வயசுல இருந்து அவளை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். முதல்ல அவ பேச்சுல மரியாதை இருக்கிறதே பெரிய விஷயம். அப்படிப்பட்டவ உங்க வீட்டுல அடங்கி இருப்பான்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஏதோ தப்பு கணக்கு போட்டு அவளை உங்க வீட்டு பையனுக்கு நிச்சயம் பண்ணிருக்கீங்க. அட அதெல்லாம் கூட விடுங்க. நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. உங்க வீட்டோட மூத்த பையனுக்கு அவளை நிச்சயம் பண்ணியிருக்கீங்களே, அவனுக்கு அடுத்து இத்தனை பசங்க இருக்காங்க. இவங்க மேல எல்லாம் அவ பாசமா இருப்பான்னு நினைக்கிறீங்களா? ஏன் சொல்றேன்னா, அக்கா அக்கான்னு அவளையே சுத்தி சுத்தி வந்த என் பையனையே செருப்பால் அடிச்சவ அவ. நாளைக்கு உங்க வீட்டு பசங்களோட நிலைமை என்னன்னு யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரீயா ஒரு அட்வைஸ் சொல்லவா? நடந்த நிச்சயத்தை இதோடு நிறுத்திட்டு உங்க குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா பாருங்க என்று விட்டு வெற்றி எழுந்து கொண்டார். அதுவரை புன்னகையோடு இருந்த முரளியின் முகம் மாறியது. சாய்ந்து அமர்ந்து அவரை அழுத்தமாக பார்த்தான். அவனை கண்டுகொள்ளாமல் தமையா என்று சத்தமாக மனைவியை அழைத்து விட்டு திரும்ப திகைத்து நின்றார் வெற்றி. அங்கே கையை கட்டிக்கொண்டு அவரை தொலைக்கும் பார்வையோடு பார்த்தபடி நின்றிருந்தாள் மிருணாளினி. அவளை கண்டதும் அவர் முகம் ஒரே நொடியில் வியர்க்க ஆரம்பித்தது. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.